ஓம் நமச்சிவாய. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய திருமந்திரம் அது சிறப்பாயிரத்தில் 51வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் தான் கண்ட உண்மை என ஒரு உண்மையை விளக்குகிறார். இதோ அந்த பாடல். சூடுவன் நெஞ்சு இடை வைப்பன் பிரான் பாடுவன் பன்மலர் தூவி பணிந்து நின்று ஆடுவன் ஆடி அமரர் பிரான் என்று நாடுவன் யான் என்று அறிவதுதானே. சூடுவன், சூடுவன் என்றால் தலைமேல் சூடிக்கொள்வேன் அல்லது வைப்பேன். எதனை தலையில் வைத்துக் கொள்வோம்? இறைவன் திருவடிகளை தலைமேல் சூடிக்கொள்வேன், அவன் திருவடிகள் என் தலையில் பட பணிந்து வணங்குவேன் என்கிறார் திருமூலர். அது மட்டுமல்ல, பாடுவன் பன்மலர் தூவி பணிந்து நின்று சிவ சிவ என சிவ பரம்பெரும் பொருளை நினைவில் நெஞ்சில் வைத்து அவனை வணங்கி நன்றாக மனதில் பதிய வைத்து பெருமானே போற்றி என வாசமலர் பல தூவி அவன் புகழை பாடுவேன். எவ்வாறு? பணிந்து பரவசமுற்று ஆடி, ஆடுவன் ஆடி மலர்களை தூவி பாடுவதோடு அல்லாமல் ஆடவும் செய்வேன் என்கிறார். இவ்வாறு பாடி ஆடி இறைவனை வணங்கும் பொழுது தேவாதி தேவர் தலைவன் துணையும் நாடுவேன் என்கிறார். அமரர் பிரான் என்று நாடுவேன், தேவன் தலைவனான இந்திரனையும் துணை கொள்வேன் என்கிறார். அவ்வாறு தேவர் தலைவனை துணை நாடுவதால் அவர் அறிந்த உண்மை, இவ்வளவு நாட்களுக்கு பிறகு நான் இந்த உண்மையை அறிந்து கொண்டேன் என்கிறார். எந்த உண்மையை? இங்கே உண்மை என்று திருமூலர் சுட்டி காட்டுவது இறையருள் பெற யோகமோ தவமோ யாகமோ என்று அலைய வேண்டாம். அவன் புகழை பாடி ஆடி மனதார துதித்தால் மட்டுமே போதும், அவன் அருள் நிச்சயம் கிட்டும் என்ற உண்மையை அறிந்தேன் என்கிறார் திருமூலர்.
சூடுவன் நெஞ்சு இடை வைப்பன் பிரான் என்று பாடுவன் பன்மலர் தூவி பணிந்து நின்று ஆடுவன் ஆடி அமரர் பிரான் என்று நாடுவன் யான் இன்று அறிவதுதானே. இறைவன் திருவடிகளை தலைமேல் சூடிக்கொண்டு அவன் திருவடிகள் என் தலையில் பட நன்றாக வணங்கி சிவ சிவ என சிவபரம்பொருளை நினைவில் நெஞ்சில் பதிய வைத்து பெருமாளே போற்றி என வாசமலர்களை தூவி அவன் புகழை பாடி பணிந்து பரவசமுற்று ஆடி தேவாதி தேவர்களின் தலைவனான இந்திரனின் துணையும் கொண்டு அவன் அருளை அடைவேன். இந்த உண்மையை நான் அறிகிறேன். எந்த உண்மையை? இறையருள் பெற யோகம் தவம் யாகம் என எதுவும் வேண்டாம். அவன் புகழ் பாடி ஆடி மனதார துதித்தாலே போதும் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.